அவரை கொலை செய்துவிட்டு, அவரை கொலை செய்து விட்டோம், இது வெற்றி என்று ஒரு அரசு பிரதமரும் உள்துறை அமைச்சரும் அவர்கள் பெருமையோடு சமூக ஊடகங்களில் அறிவிக்கிறார்கள் என்றால் இது எவ்வளவு மோசமான ஒரு இழி செயல். போர் நிறுத்தம் யாரோடையும் பண்ண மாட்டீர்களா? பாகிஸ்தானோடு போர் நிறுத்தம் பண்ணாதான் பழங்குடிகளோடு போர் நிறுத்தம் பண்ணக்கூடாதா? ஆகவே நம்முடைய கோரிக்கை தான், போரை நிறுத்து, பேச்சுவார்த்தை நடத்தி, உடனடியாக அதற்கான சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டும்.
பழங்குடிகளினுடைய வாழ்விடத்தை, அவர்களுக்கு சொந்தமான காடுகளை அழித்து வருகிறார்கள். அதற்கு எதிராக பழங்குடிகள் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். இந்த போராட்டம் நீண்ட நெடிய போராட்டமாக இருந்து வருகிறது. மத்திய இந்தியாவில் இருக்கக்கூடிய பழங்குடிகளினுடைய போராட்டம் என்பது இன்று நேற்று அல்ல, வெள்ளையர் காலத்திலிருந்து தொடங்கப்பட்ட ஒரு மாபெரும் போராட்டம். 250 ஆண்டுகளாக அவர்கள் தங்கள் நிலத்தை, காடுகளை பாதுகாப்பதற்காக அன்றைக்கு வெள்ளையர்களை எதிர்த்து போரிட்டார்கள். இன்றைக்கு பெருநிறுவனங்களுக்கு எதிராக தங்கள் நிலங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் ஜனநாயக வழியிலான போராட்டத்தையும் நடத்தி வருகிறார்கள். அப்படிப்பட்ட பழங்குடி மக்கள் மீது நடத்தப்படுகின்ற இந்த தாக்குதல், மாவோயிஸ்டுகளை நாங்கள் ஒழிக்கிறோம் என்கின்ற பெயரிலே ஒன்றிய அரசு நடத்துகின்ற இந்த இராணுவ ரீதியிலான ஒரு போர் என்பது ஜனநாயக விரோதமானது.
உள்நாட்டு மக்களை கொலை செய்வதை கொண்டாடும் போக்கு, வெகுமதி அளித்து கொண்டாடும் வன்மமிக்க மனநிலை, அரசு வன்முறை ஆதரிக்கும் பாசிச சமூக மனப்பான்மையோடு ஜனநாயக மறுப்பை பொது சமூக இயல்பாக மாற்றுவது போன்றவைகள் நம் தலைமுறையினருக்கு ஆபத்தானதாகும். இதற்கு எதிரான ஜனநாயக குரல்கள் எழுப்பப்பட வேண்டும் என்று வேண்டுகிறோம். இந்திய அரசின் இந்த அடக்குமுறைக்கு எதிராக விழித்தெழுந்து போராட முன்வரும்படி தமிழ்நாட்டு குடியாட்சி ஆற்றல்கள் அனைவரையும் அறைகூவி அழைக்கிறது இக்கூட்டமைப்பு.
SV real estate மற்றும் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் CMDA-வால் அங்கீகரிக்கப்பெற்ற அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டு மனைகள் ரெடில்ஸ், மாதவரம், பொன்னேரி, மீஞ்சூர் பகுதிகளில் உடனே வாங்கிட இன்றே தொடர்பு கொள்வீர். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9791175755.
அரசு அடக்குமுறை எதிர்ப்பு கூட்டமைப்பு தமிழ்நாட்டின் சார்பாக விடுக்கப்பட்டிருந்த இந்த பத்திரிகையாளர் அழைப்பை ஏற்று வருகை தந்த எனதருமை பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு கூட்டமைப்பின் சார்பாக முதற்கண் நன்றி. மத்திய இந்தியாவின் பழங்குடிகள் இனப்படுகொலை நிறுத்த வலியுறுத்தி இந்த கூட்டமைப்பின் சார்பாக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெறுகிறது. குறிப்பாக சத்தீஸ்கர் மாநிலம் நாராயண்பூரில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவோயிஸ்ட் பொதுச் செயலாளர் தோழர் பசவராஜ் அவர்கள், வயது 72, சென்ற 21ஆம் நாள் ஆபரேஷன் காகர் என்கிற இராணுவ நடவடிக்கையில் கொலை செய்யப்பட்டுள்ளார். அவரோடு மேலும் 27 அப்பாவி பழங்குடி மக்களையும் கொன்று குவித்து அவர்களையும் மாவோயிஸ்டுகள் என்று இந்திய ஒன்றிய அரசினுடைய தலைமை அமைச்சரும் உள்துறை அமைச்சரும் பெருமையாக கொண்டாடி மகிழ்ந்திருக்கிறார்கள். இந்த இனப்படுகொலையை இந்த கூட்டமைப்பு மிக வன்மையாக கண்டிக்கிறது. மேலும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் 21 பிரிவின் கீழ் உறுதிப்படுத்தப்பட்டுள்ள வாழ்வுரிமைக்கும் இறந்தவரின் உடலை கண்ணியத்துடன் நடத்தப்பட வேண்டும் என்ற ஜனநாயக உரிமைக்கு எதிரான நடவடிக்கையில் தொடர்ந்து இந்திய ஒன்றியத்தின் இராணுவம் அல்லது துணை இராணுவ படையினர் செயலாற்றி வருகிறார்கள். பசவராஜ் மற்றும் போலி மோதல் கொலை செய்யப்பட்டிருப்பதை PUCL போன்ற சிவில் மற்றும் ஜனநாயக அமைப்புகள் கண்டித்துள்ளன. மேலும் இந்திய அளவில் அரசியல் இயக்கத்தில் இயங்கி வருகின்ற CPM, CPI உள்ளிட்ட மற்ற கம்யூனிஸ்ட் கட்சிகளும் ஜனநாயக சக்திகளும் மனித உரிமை செயல்பாட்டாளர்களும் இந்த படுகொலையை கடுமையாக கண்டித்திருக்கிறார்கள், கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார்கள். மாவோயிஸ்டுகளை வேட்டாடுவதாக சொல்லிக்கொண்டு சொந்த நாட்டு பழங்குடி மக்களை இனக்கொலை செய்வதே காகர் இராணுவ நடவடிக்கை நோக்கமாகும். இதன் மூலம் பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் உட்பட அனைத்து மக்களையும் கொன்று குவித்து அவர்களின் பிணக்குவியல் மீது வெற்றி விழா கொண்டாடி வருகிறது மோடி அரசு. 2011ஆம் ஆண்டு அன்றைய மன்மோகன் சிங் தலைமையிலான காங்கிரஸ் அரசு தண்டகாரண்யம் பழங்குடிகள் மீது பச்சை வேட்டை தாக்குதலை நடத்தியது. அதற்கு எதிராக தமிழ்நாட்டில் அரசு அடக்குமுறைக்கு எதிரான கூட்டமைப்பு விரிவான விழிப்புணர்வு பிரச்சாரங்கள், கருத்தரங்கள் போன்றவற்றை நடத்தியது. 2014ஆம் ஆண்டுக்கு பின்னர் வந்த பாரதிய ஜனதா அரசு பழங்குடிகளுக்கு எதிரான தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. சத்தீஸ்கர், தெலுங்கானா, ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரம் உள்ளிட்ட மத்திய இந்தியாவில் வாழும் பழங்குடி மக்களை அப்புறப்படுத்துவதன் மூலம் காடுகளும் கனிம வளங்களும் கார்ப்பரேட்டுகளுக்கு தாரை வார்க்க இந்திய அரசு வன உரிமை சட்டங்களை திருத்தம் செய்திருக்கிறது. இதற்கு வசதியாக 30 லட்சம் கோடி வருமானம் உள்ள 150க்கும் மேற்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை கையொப்பமிட்டுள்ளது. இதனால் டாடா, SSR, Vedanta, Arcelor Mittal, Adani ஆகிய பெரும் கார்ப்பரேட் நிறுவனங்கள் பலனடைந்துள்ளன. PESA சட்டங்களை மீறும் வகையில் பழங்குடி நிலங்கள் அவர்களிடமிருந்து பறிக்கப்பட்டு கார்ப்பரேட்டுகளுக்கு தாரை வார்க்கப்படுகிறது. இதற்கு எதிரான அனைத்து அமைதியான அறவழி போராட்டங்களும் ஒடுக்கப்படுகின்றன. இதுவரையிலும் போராடிய சுமார் 20,000க்கும் மேற்பட்ட பழங்குடி மக்கள் UAP, UPA போன்ற கொடும் சட்டங்களினால் சிறைப்படுத்தப்பட்டுள்ளனர். பழங்குடி மக்கள் தமது வாழ்வுரிமையும் வாழும் உரிமையும் காத்துக்கொள்ள வரலாறு நெடுகிலும் நடத்தியுள்ள அமைதி வழியிலான அறப்போராட்டங்கள் கொடிய அடக்குமுறை கொண்டு நசுக்கப்பட்டதாலேயே ஆயுத போராட்டம் நடத்தும் நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டார்கள். கடந்த 2024ஆம் ஆண்டு முதல் சமீபத்திய மே மாதம் வரை 700க்கும் மேலான பழங்குடி மக்கள் காகர் ராணுவ நடவடிக்கையில் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். சொந்த குடிமக்கள் மீது தொடுத்துள்ள இந்த கொடும் போரை உடனே கைவிட வேண்டும் என்று மக்கள் நலனிலும் மனித உரிமைகளிலும் அக்கறை கொண்ட அனைவரும் கோரியுள்ளனர். மாவோயிஸ்ட் தலைமை போரை நிறுத்தவும் அரசுடன் பேசி தீர்வு காணவும் முன்வந்திருப்பதை பொருட்படுத்தாமல் ஒன்றிய அரசு தொடர்ந்து கொலை தாக்குதல் நடத்தி வருவது கண்டனத்துக்குரியதாகும். பாகிஸ்தானுடன் போர் நிறுத்தம் செய்ய முடிந்த அரசால் சொந்த நாட்டு பழங்குடி மக்களோடு போர் நிறுத்தம் செய்ய முன்வராதது ஏன் என்கிற கேள்வியை இக்கூட்டமைப்பு எழுப்புகிறது. இந்திய அரசமைப்பு சட்டம், பிற பழங்குடி நல சட்டங்களும் பழங்குடி மக்களுக்கு அளித்துள்ள உறுதிகளுக்கு மாறாக அரசு இவ்வாறு பழங்குடிகள் மீது போர் தொடுத்துள்ளது. இந்த போரை இடைக்கால அளவில் கூட நிறுத்த மறுத்து கொலைகளையே சாதனையாக கொண்டாடி வருகிறது. இந்திய அரசின் இந்த இனக்கொலை போர் பழங்குடி மக்களுக்கு எதிரானது மட்டுமல்ல, இந்திய கானக செல்வத்துக்கும் கனிம வளத்திற்கும் ஆபத்தானது, குடியாட்சி உரிமைகளுக்கு அச்சுறுத்தலானது என்று எச்சரிக்கை விரும்புகிறோம். உள்நாட்டு மக்களை கொலை செய்வதை கொண்டாடும் போக்கு வெகுமதி அளித்து கொண்டாடும் வன்மமிக்க மனநிலை, அரசு வன்முறை ஆதரிக்கும் பாசிச சமூக மனப்பான்மையோடு ஜனநாயக மறுப்பை பொது சமூக இயல்பாக மாற்றுவது போன்றவைகள் நம் தலைமுறையினருக்கு ஆபத்தானதாகும். இதற்கு எதிரான ஜனநாயக குரல்கள் எழுப்பப்பட வேண்டும் என்று வேண்டுகிறோம். இந்திய அரசின் இந்த அடக்குமுறைக்கு எதிராக விழித்தெழுந்து போராட முன்வரும்படி தமிழ்நாட்டு குடியாட்சி ஆற்றல்கள் அனைவரையும் அறைகூவி அழைக்கிறது இக்கூட்டமைப்பு. பழங்குடி மக்கள் மீதான இந்த அழிப்பு போரை நிறுத்த கோரியும் உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்த வலியுறுத்தியும் நாடு தழுவிய பிரச்சார இயக்கங்கள், போராட்டங்கள் நடந்து வருகின்றன. தமிழகத்தில் இந்த கூட்டமைப்பு சார்பாக இந்த முயற்சியில் ஈடுபட்டு உள்ளோம். இதன் பகுதியாக வரும் ஜூன் 14ஆம் தேதி கருத்தரங்கம் நடக்க உள்ளது. இதில் ஹிமான்ஷ்குமார் சோனி சோரி உள்ளிட்ட மனித உரிமை செயல்பாட்டாளர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். ஒன்றிய அரசின் பழங்குடி உள்நாட்டு மக்களுக்கு எதிரான இத்தகைய இராணுவ நடவடிக்கைகளை, துணை இராணுவ நடவடிக்கைகளை நிறுத்திட வலியுறுத்தி சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் தமிழ்நாடு அரசு குரல் எழுப்ப வேண்டும் என்று இக்கூட்டமைப்பு வலியுறுத்துகிறது. இந்த கூட்டமைப்பின் சார்பாக இன்றைக்கு பங்கெடுத்து பத்திரிகையாளர்களுக்கு இந்த வேண்டுகோளை வைக்கின்ற குழுவில் இடம்பெற்றிருப்பவர்கள் சமூக செயல்பாட்டாளர் பேராசிரியர் சரஸ்வதி அவர்கள், மே 17 ஒருங்கிணைப்பாளர் தோழர் thirumurugan_gandhi அவர்கள், தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் தோழர் தியாகு அவர்கள், வெல்பேர் பார்ட்டியின் சார்பாக அப்துல் ரஹ்மான் சார்பாக அவருடைய தோழர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோன்று கூட்டமைப்பினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் தோழர் அரங்க குணசேகரன் அவர்களும், ஏகாதிபத்திய எதிர்ப்பு இயக்கத்தின் தோழர் பார்த்திபன் அவர்களும், ஏனைய தமிழ்நேயன் உள்ளிட்ட ஏனைய ஜனநாயக சக்திகளும் கலந்து கொண்டு ஒன்றிய அரசுக்கு இந்த வேண்டுகோளை நாங்கள் முன்வைக்கிறோம்.
2010ஆம் ஆண்டு பஸ்தார் பகுதியிலும் சத்தீஸ்கர் மத்திய இந்தியாவிலும் இந்திய அரசு மேற்கொண்ட பச்சை வேட்டை என்ற பெயரிலான அந்த போர் நடவடிக்கைக்கு எதிராகத்தான் இந்த அரசு அடக்குமுறை எதிர்ப்பு கூட்டமைப்பு தோற்றுவிக்கப்பட்டது. இதன் சார்பில் அந்த நேரத்தில் சென்னையில் ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை நடத்தினார். எழுத்தாளர் அருந்ததி ராய், பேராசிரியர் சாய்பாபா, பேராசிரியர் கீலானி ஆகியோர் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார். இங்கே தமிழ்நாட்டில் ஊடகங்களுக்கு அருந்ததி ராய் பேட்டி கொடுத்தார், அதுவும் வெளியிட்டோம். அது முதல் தொடர்ந்து இந்த அடக்குமுறைக்கு எதிராக இந்த கூட்டமைப்பு செயல்படுகிறது. மீண்டும் ஒரு முறை ஒரு வெளிப்படையான போர் நடவடிக்கையில் இந்திய அரசு ஈடுபட்டிருக்கிறது. 2010 அருந்ததி ராய் அவர்கள் இங்கு பேசுகிற பொழுது ஒரு கருத்தை சொன்னார். இலங்கையில் தமிழர்கள் இனக்கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், அதை தடுக்க தமிழ்நாடு தவறிவிட்டது. எனக்கு ஒரு நம்பிக்கை, இதை போல் மத்திய இந்தியாவில் நடைபெற்று விடாது, விமான குண்டுவீச்சு போன்ற நடவடிக்கைகளில் இந்திய அரசு ஈடுபடாது என்று நான் நம்புகிறேன். சூழ்ச்சியாக இதை ஒடுக்க முயல்வார்கள் என்று அவர்கள் கூறியிருந்தார்கள். ஆனால் இப்ப என்ன நடக்கிறது என்றால், இராணுவத்திற்கு பயன்படுத்தக்கூடிய ஹெலிகாப்டர்கள், ட்ரோன் எனப்படுகிற ஆளில்லாத விமானங்கள், இந்த எல்லா கருவிகளும் அங்கு பயன்படுத்தப்படுகின்றன. இந்தோ டிபேத்தன் பார்டர் ஃபோர்ஸ், இந்திய திபெத்திய எல்லைப்படை, இராணுவத்திற்கு நிகரான அனைத்து படைகளும், கோப்ரா என்று ஒரு தனி படைப்பிரிவு, கிரேஹவுண்ட்ஸ் என்று ஒரு படைப்பிரிவு, இவை அனைத்தையும் அங்கு குவித்திருக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட மலை காட்டு பகுதியில் 1000 வீரர்கள் பதுங்கி இருப்பதாக சொல்லி 20,000 படையினரை கொண்டு அதை முற்றுகையிட்டிருக்கிறார்கள். மொத்தத்தில் பழங்குடி மக்கள் 9 பேருக்கு ஒரு ஆயுத படையினர் என்று நிறுத்தப்பட்டிருக்கிறார். சில பகுதிகளில் மூவருக்கு ஒருவர் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். இங்கே முக்கியமான கேள்வி என்னவென்றால், இந்த அரசு போர் நிறுத்தம் செய்ய மறுக்கிறது. இந்த போராட்டத்தில் மாவோயிஸ்டுகள் மட்டும் ஈடுபடவில்லை. நாம் 14ஆம் தேதி அழைத்திருக்கிற ஹிமான்ஸ் குமார் ஒரு காந்தியவாதி, அறப்போராட்டம் தான் அந்த பகுதியில் நடத்தி கொண்டிருக்கிறார். நர்மதா பச்சாவ் ஆந்தாளன் மேதா பட்கர் தலைமையில் நடைபெறுகிறது. அவர்களும் மாவோயிஸ்ட் அல்ல. பலதரப்பட்டவர்கள் இந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆயுத போராட்டம் மட்டுமல்ல, ஷஹின்பாக் போன்ற தொடர் முழக்க போராட்டங்களும் பஸ்தார் பகுதி முழுவதிலும் நடத்தப்படுகின்றன. இவர்கள் யாரோடும் அரசு பேச மறுக்கிறது. பேச மறுத்துவிட்டு பழங்குடி மக்களுடைய கோரிக்கை, பழங்குடி மக்கள் காட்டுகிற எதிர்ப்பு, இந்த புதிய சுரங்கங்கள் வெட்டுவதற்கு, புதிய ஆபத்தான உள்கட்டமைப்புகளை ஏற்படுத்துவதற்கு அவர்கள் காட்டுகிற இந்த எதிர்ப்பை மாவோயிஸ்டுகளுக்கு எதிரான போராக அது சித்தரிக்கிறது. மாவோயிஸ்டுகள் களத்தில் நிற்கிறார்கள், போராடுகிறார்கள் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. ஆனால் இது வெறும் மாவோயிஸ்ட் போராட்டம் அல்ல. இது பழங்குடி மக்களுடைய தற்காப்புக்கான, காட்டையும் காட்டில் இருக்கக்கூடிய செல்வத்தையும் பாதுகாப்பதற்கான போராட்டம். இந்தியாவிலேயே மிக அதிக அளவில் அரிதான கனிமங்கள் குவிந்திருப்பது இந்த பகுதியில் தான், தண்டகாரண்ய பகுதியில் தான் மண்ணுக்குள் அது புதைந்திருக்கிறது. இந்த அரிதான உலோகங்களை தோண்டி எடுப்பதற்கு பெரிய குழுமங்களுக்கு ஒப்பந்தம் கொடுத்திருக்கிறார்கள். பெரிய பெரிய பன்னாட்டு குழுமங்கள், இந்திய பெருங்குழுமங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். எனவே இந்த பகுதியை விட்டு பழங்குடி மக்களை வெளியேற்றுவதன் மூலமாக அதையெல்லாம் விடுவித்துக் கொடுக்க ஆசைப்படுகிறார். கடந்த காலத்தில் பிரித்தானிய ஆட்சி காலத்தில் நடந்த முயற்சிகள், அதற்கு எதிராக பழங்குடி மக்கள் நடத்தியிருக்கிற போராட்டங்களின் அனுபவத்தின் அடிப்படையில் தான் இந்திய அரசமைப்பு சட்டத்தில் 5, 6 ஆகிய அட்டவணைகள் சேர்க்கப்பட்டன. இந்த 5வது அட்டவணைப்படி பழங்குடி பகுதிகளுக்கென்று அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். அவர்களுடைய பண்பாட்டில், அவருடைய வாழ்வில் எதிலும் அரசு குறுக்கிடக்கூடாது. 6வது அட்டவணை எல்லையோரத்தில் இருக்கிற பழங்குடி பகுதிகளை பற்றியது. ஷெட்யூல்டு ஏரியாஸ் அட்டவணையிடப்பட்ட பகுதிகள், ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ் அட்டவணையிடப்பட்ட பழங்குடிகள். இது அரசமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய ஏற்பாடு. ஆனால் இவர்கள் எதையுமே மதிப்பதில்லை. எந்த சட்டத்தையும், பழங்குடி மக்களுக்கு ஆதரவான சட்டத்தையும் மதிக்காமல் பழங்குடிகளை வெளியேற்றிவிட்டால் இந்த இயற்கை செல்வங்களை கொள்ளையிடலாம் என்று கருதுகிறார்கள். அவர்கள் கொள்ளையிடுவதற்கு உதவியாகத்தான் அரசு இந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறது. எனவே பழங்குடிகள் காடுகளையும் இயற்கை செல்வங்களையும் பாதுகாப்பது மட்டுமல்ல, அவர்கள் சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறார்கள், மழை பெய்வதற்கு அடிப்படையான காட்டு வளத்தை பாதுகாக்கிறார்கள். இது ஏதோ ஒரு சில 100 பேர் 1000 பேருடைய உயிர் காப்புக்கான போராட்டம் அல்ல. இது நாட்டின் இயற்கை செல்வத்தையும் சுற்றுச்சூழலையும் பாதுகாப்பதற்கான ஒரு போராட்டம். இந்த சுற்றுச்சூழல் சட்டங்களை எல்லாம் அரசு காலில் போட்டு மிதித்து விட்டது. எதற்கும் முன்னனுமதி இல்லாமல் இந்த சுரங்கங்கள் தோண்டிக் கொள்ளலாம், மின் திட்டங்களை ஏற்படுத்திக் கொள்ளலாம், அணைகள் அமைத்துக் கொள்ளலாம் என்ற நிலைக்குத்தான் அரசு வந்திருக்கிறது. இதற்கு எதிராக அவர்கள் போராடுகிறார்கள். இன்றைக்கு அவர்கள் கேட்பது பழங்குடிகள் ஏராளமாக கொல்லப்பட்டனர். தோழர் ரேணுகா கொல்லப்பட்ட போது அவர் கையில் ஒரு துப்பாக்கி கூட இல்லை. சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்தால் உதவிக்கு 2 தாதியர் இருந்தார். அவர்களையும் பிடித்துக் கொண்டு போய் அந்த ஊரில் இருக்கிற 7-8 பேரையும் கூடவே அழைத்துக் கொண்டு போய் மோதல் என்று கதையை கட்டி சுட்டுக் கொன்று விட்டார். இதுபோல நிறைய நடக்கிறது. 25 பேர் 30 பேர் தினந்தோறும் அரசு கணக்கு கொடுக்கிறது. கணக்கு கொடுத்து நாட்டினுடைய பிரதமரும் உள்துறை அமைச்சரும் நாங்கள் மாவோயிஸ்ட் கட்சியினுடைய தலைவரை கொலை செய்து விட்டோம், இது பெரிய வெற்றி என்று அவர்கள் சமூக ஊடகத்தில் வெற்றி செய்தி வெளியிடுகிறார்கள். பிணக்குவியலின் மீது இந்த அரசு வெற்றி செய்தி கொண்டாடுகிறார். அதுவும் பழங்குடி மக்களுடைய பெண்கள், குழந்தைகள், வயோதிகர்கள் எந்த வேறுபாடும் பார்க்காமல் சுட்டுக் கொன்று கொண்டிருக்கிறார். இப்படி கொல்லப்படுகிறவர்களில் ஒருவர் மாவோயிஸ்டாக இருந்தால் குறைந்தது 100 பேர் பழங்குடி மக்களாக இருக்கிறார். அவர்களை கொலை செய்வதுதான் இந்த அரசினுடைய நோக்கம். எனவேதான் இதை நாம் இனக்கொலை என்று வர்ணித்திருக்கிறோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் இந்த போரை நிறுத்திக் கொள்கிறோம், இங்க என்ன பிரச்சனைகள் இருக்கிறது, எதனால் இந்த போராட்டம் என்பது பற்றி அரசோடு பேச்சுவார்த்தை நடத்த அணியமாக இருக்கிறோம். இதுவரை 6 முறை அவர்கள் அழைப்பு விடுத்து விட்டார். அழைப்பு விடுத்தது மட்டுமல்ல, இவர்கள் அழைப்புக்கு ஆதரவாக மனித உரிமை ஆர்வலர்கள் அரசிடம் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அவர்கள் இப்போது மாவோயிஸ்டுகள் அறிவித்திருக்கிறார்கள், நாங்கள் ஒரு தரப்பாக போர் நிறுத்தத்தை கடைபிடிக்கிறோம், நாங்களாக புதிதாக எதையும் தாக்குவதில்லை, எந்த வழிமறிப்பு தாக்குதலும் செய்வதில்லை, தாக்கப்பட்டால் மட்டும் எங்களை தற்காத்துக் கொள்வோம், மற்றபடி நாங்கள் இந்த தாக்குதல் நடவடிக்கைகளை நிறுத்தி விடுகிறோம், எந்த விதமான சீர்குலைவு வேலை மற்றது எதையும் நாங்கள் செய்வதில்லை என்று அறிவித்து விட்டார். அப்ப அரசுக்கு இவர்களோடு பேச்சு நடத்துவதில் என்ன தயக்கம்? எதற்காக தயங்க வேண்டும்? amithshah சொல்லுகிறார், அவர்கள் எல்லாம் ஆயுதங்களை ஒப்படைத்து விட்டு முழுக்க சரணடைய வேண்டும். சரணடைந்த பிறகு எதை பற்றி பேசுவது? ஆயுதங்களை எதற்கு? அவங்க ஆயுதங்கள் மீது காதல் கொண்டா எடுத்தார். எடுத்ததற்கு ஒரு காரணம் இருக்கு, ஒரு கோரிக்கை நியாயம் இருக்கு. இந்திய அரசு யாரோடும் பேசாத அரசா? 2015 மோடியினுடைய அதிகாரபூர்வ இல்லத்தில் National Socialist Council of Nagaland NSCN அதனுடைய தலைவர் செயலாளர் இசாக் முயிவா 2 பேர், அது தடை செய்யப்பட்ட அமைப்பு, அவர்கள் டெல்லிக்கு பாதுகாப்பாக அழைத்து வந்து பிரதமர் வீட்டிலேயே பேச்சு நடத்தி எல்லோரும் குழு படம் எடுத்துக் கொண்டார். இந்த ஆளுநர் RN Ravi அன்றைக்கு நாகாலாந்து ஆளுநராக இருந்தார். அவர்தான் அந்த ஒப்பந்தத்திலேயே கையெழுத்து போட்டார். பிரேம் ஒர்க் அக்ரிமெண்ட், நாகாலாந்தின் தனித்தன்மை வாய்ந்த வரலாற்றை இந்தியா ஒத்துக்கொள்கிறது, இந்தியாவினுடைய சிக்கல்களை நாங்கள் புரிந்து கொள்கிறோம் என்று ஒரு ஒப்பந்தமே கையெழுத்து போட்டார். பலமுறை பலரோடு பேச்சு நடந்திருக்கிறது. கடந்த காலத்தில் விசோவோடு போய் லண்டனிலே நேரு பேச்சுவார்த்தை நடத்திய வரலாறு. இந்த அரசு நாகாலாந்தோடு பேசுகிறது, வேறு பலரோடு பேச்சு நடத்துகிறது, அஸ்ஸாமில் பல குழுக்களோடு பேச்சு நடத்தி இருக்கிறார்கள், உல்பாவோடு பேசி இருக்கிறார்கள் கடந்த காலத்தில். என்ன மாவோயிஸ்டுகளோடு பேசுவதில் என்ன சிக்கல் வந்துவிட போகிறது?
காஷ்மீர்.
நீங்க என்ன படையெல்லாம் கலைத்து விட்டு எல்லாத்தையும் இவர்கள் கையில் ஆயுதங்களை கொடுக்க போகிறீர்களா என்ன? ஒரு பேசி பார்ப்பதில் என்ன தவறு? ஒரு மாதமோ 2 மாதமோ ஒரு மூச்சு விடுகிற அவகாசம் கொடுத்தால் கூட, ஏன்னா இந்த உயிர் அழிப்பு மட்டுமல்ல இங்க இருக்கிற பிரச்சனை. அந்த பகுதியிலிருந்து வந்து பேசக்கூடியவர்கள், அங்கிருந்து உண்மைகளை அறிந்து சொல்கிறவர்கள் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், இது உயிர் ஆபத்து மட்டுமல்ல, யாரும் வீட்டுக்கு வெளியே வர முடியாது, வயலில் போய் உழவு செய்ய முடியாது, சாகுபடி செய்ய முடியாது. தெலங்கானாவுக்கு போய் தெம்பு இலைகளை பொறுக்கி வருவது அவர்களுக்கு ஒரு வாடிக்கையான தொழில். அங்கு போனாலே அவர்களை போய் பிடித்து வந்து சுட்டு விடுகிறார்கள். தெருவில் இறங்கினால் இந்த ட்ரோன் வைத்து தாக்குதல் நடத்துகிறார்கள். முற்ற முழுக்க மக்களுடைய அன்றாட வாழ்க்கை சிதைந்து போய்விட்டது. உணவுக்கு வழி இல்லை, அவர்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை, வெளியில் வரவே முடியாது. இப்படி ஒரு ஆபத்தான சூழ்நிலையை சில மாதங்கள் நிறுத்தி வைத்து உண்மை அறியும் குழுக்களை எல்லாம் அனுமதிக்க வேண்டும், தடையின்றி அனுமதிக்க வேண்டும். மனித உரிமை ஆர்வலர்கள் அங்கு போய் பணியாற்ற, அங்கு ஏற்படுகிற நோய்களுக்கு இன்னைக்கு மருந்து இல்லை. உங்களுக்கு நினைவிருக்கலாம், இதே பகுதியில் தான் மருத்துவர் விநாயக் சென் அந்த மக்களுக்கு மருத்துவ உதவி செய்ய போனவரை அவர் மீது பொய் வழக்கு போட்டு ஆயுள் தண்டனை கொடுத்தார். அவர் பிறகு விடுதலை வந்தார். சாய்பாபாவுக்கு அதற்காகத்தான் தண்டனை கொடுக்கப்பட்டு சிறையில் அடைத்து வைக்கப்பட்டார். இப்படி யார் இவர்களுக்கு மனித உரிமைகளுக்காக பேசினாலும் அவர்களை எல்லாம் அர்பன் நக்சல், அர்பன் மாவோயிஸ்ட் என்று முத்திரை குத்த விரும்புகிறார். இந்த நிலையில் தான் நமக்கு ஒரு கடமை இருக்கிறது. இந்த போரை நிறுத்துமாறு இந்திய அரசுக்கு நாம் அழுத்தம் கொடுக்கிறோம். போரை நிறுத்திவிட்டு மாவோயிஸ்டுகளோடு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். இதுதான் இந்த முயற்சியினுடைய அடிப்படையான கோரிக்கை. இது நம் அனைத்து தரப்பினரின் சார்பிலும் நாம் அரசுக்கு முன்வைக்கிற கோரிக்கை. அதை ஒட்டி தமிழ்நாட்டில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது, வரவேற்கிறோம். நாம் ஒரு கூட்டம் நடத்த இருக்கிறோம் 14ஆம் தேதி. இன்னும் பல நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இணையதளத்தில் அந்த பகுதியைச் சேர்ந்தவர்களை வைத்து கூட்டங்கள் நடத்தி கொண்டும் இருக்கிறோம். இதற்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும். இதுல ஊடகங்களுக்கு மிக முக்கியமான ஒரு பங்கு இருக்கிறது. ஊடகங்கள் ஏதோ கிரிக்கெட் பந்தயத்துல ஸ்கோர் போடுற மாதிரி இன்று இத்தனை பேர் கொல்லப்பட்டார்கள், நக்சலைட்டுகள் கொலை, அவங்க கொடுக்கிற ஒரு படத்தை வெளியிட்டு போட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த அவல நிலை கூட பழங்குடிகள் மீது இந்திய அரசு போர் தொடுத்திருக்கிற உண்மை வெளியே வர வேண்டும். அவர்களது அறிக்கையில் இருக்கிற முரண்பாடுகளை வெளிப்படுத்த வேண்டும். ஒரு அரசியல் கட்சி, அந்த அரசியல் கட்சியினுடைய வழிமுறை எதுவாகவும் இருக்கட்டும், அதனுடைய பொதுச் செயலாளர் அவரை கொலை செய்துவிட்டு, அவரை கொலை செய்து விட்டோம், இது வெற்றி என்று ஒரு அரசு பிரதமரும் உள்துறை அமைச்சரும் அவர்கள் பெருமையோடு சமூக ஊடகங்களில் அறிவிக்கிறார்கள் என்றால் இது எவ்வளவு மோசமான ஒரு இழி செயல். போர் நிறுத்தம் யாரோடையும் பண்ண மாட்டீர்களா? பாகிஸ்தானோடு போர் நிறுத்தம் பண்ணாலும் பழங்குடிகளோடு போர் நிறுத்தம் பண்ணக்கூடாதா? ஆகவே நம்முடைய கோரிக்கை தான், போரை நிறுத்து பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக அதற்கான சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டும். எல்லோரும் அதில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்த வேண்டும். இந்த கோரிக்கைக்காகத்தான் அரசு அடக்குமுறை எதிர்ப்பு கூட்டமைப்பின் சார்பில் இந்த சந்திப்பை நிகழ்த்துகிறோம். ஊடகங்கள் இந்த செய்தியை விரிவாக வெளியிட வேண்டும், அறிக்கை கொடுத்திருக்கிறோம் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
அதுல இன்னொரு கொடுமை, அந்த 27 உடல்களையும் சம்பந்தப்பட்ட பழங்குடி மக்களாக இருந்தால் அவருடைய குடும்பத்தாருக்கோ அல்லது மாவோயிஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற தோழர்களுடைய குடும்பத்தாரிடமும் ஒப்படைக்காமல் காவல்துறையே அவர்களை எரித்து என்ன சொல்லுவாங்க, பிற்காலத்தில் உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்றத்தினூடாக நாம் ஏதாச்சும் போஸ்ட்மார்ட்டம் இல்லை மறு சீராய்வு உடற்கூறு ஆய்வு கேட்டு போறாங்கிறதால எரிச்சி சாம்பல் ஆக்கியிருக்காங்க. அது மிகவும் வன்மையான கண்டனத்துக்குரியது. இதை இந்திய கம்யூனிஸ்டும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டும் இதற்கு நீதி விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார்கள். அதே கோரிக்கை இந்த கூட்டமைப்பு தமிழ்நாட்டின் சார்பாகவும் நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
மத்திய இந்தியாவில் பழங்குடிகள் மீதான போரை ஒன்றிய அரசு, பாஜக அரசு நடத்தி வருவதில் பல நூறு பழங்குடி மக்கள் படுகொலையாகிறார்கள். உண்மையிலே எத்தனை பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கார்கள் என்கின்ற விவரம் கூட வெளியில் வராத ஒரு மோசமான சூழல் இருக்கிறது. சொந்த நாட்டு மக்களின் மீது இப்படியான ஒரு இராணுவ தாக்குதலை நடத்த வேண்டிய தேவை ஏன் வந்தது என்கின்ற கேள்வியை நாங்கள் எழுப்ப விரும்புகிறோம். மத்திய இந்தியாவில் பல்வேறு கனிம சுரங்கங்கள் இருக்கின்றன. இந்த கனிம சுரங்கங்கள் தனியார் நிறுவனங்களுக்கு, பெருநிறுவனங்களுக்கு தாரை வார்க்கப்பட்டிருக்கிறது. இந்த தனியார் சுரங்கங்களின் மூலமாக லாபம் அடையக்கூடிய அந்த நிறுவனங்கள் பழங்குடிகளினுடைய வாழ்விடத்தை, அவர்களுக்கு சொந்தமான காடுகளை அழித்து வருகிறார்கள். அதற்கு எதிராக பழங்குடிகள் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். இந்த போராட்டம் நீண்ட நெடிய போராட்டமாக இருந்து வருகிறது. மத்திய இந்தியாவில் இருக்கக்கூடிய பழங்குடிகளினுடைய போராட்டம் என்பது இன்று நேற்று அல்ல, வெள்ளையர் காலத்திலிருந்து தொடங்கப்பட்ட ஒரு மாபெரும் போராட்டம். 250 ஆண்டுகளாக அவர்கள் தங்கள் நிலத்தை, காடுகளை பாதுகாப்பதற்காக அன்றைக்கு வெள்ளையர்களை எதிர்த்து போரிட்டார்கள். இன்றைக்கு பெருநிறுவனங்களுக்கு எதிராக தங்கள் நிலங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் ஜனநாயக வழியிலான போராட்டத்தையும் நடத்தி வருகிறார்கள். அப்படிப்பட்ட பழங்குடி மக்கள் மீது நடத்தப்படுகின்ற இந்த தாக்குதல், மாவோயிஸ்டுகளை நாங்கள் ஒழிக்கிறோம் என்கின்ற பெயரிலே ஒன்றிய அரசு நடத்துகின்ற இந்த இராணுவ ரீதியிலான ஒரு போர் என்பது ஜனநாயக விரோதமானது. தோழர் தியாகு அவர்கள் குறிப்பிட்டதை போல பேச்சுவார்த்தையின் மூலமாக இதற்கான தீர்வுகளை கண்டடைய முடியும். அப்படிப்பட்ட பேச்சுவார்த்தைக்கு ஒன்றிய அரசை இந்த பேச்சுவார்த்தை நடத்துவதற்குரிய ஒரு நெருக்கடியை கொடுக்கக்கூடிய பொறுப்பு அனைத்து ஜனநாயக சக்திகளுக்கும் இருக்கிறது. இந்திய அளவில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரணியாக இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியும் இது குறித்து வெளிப்படையான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து பேச வேண்டும். பழங்குடிகள் மீதான இந்த தாக்குதலுக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சி நடத்துவது என்பது அம்பானி அதானி நலன்களுக்கான ஒரு தாக்குதலாக நடந்து வருகிறது. அம்பானி அதானிகளை நாங்கள் எதிர்க்கிறோம் என்று சொல்லக்கூடிய காங்கிரஸ் கட்சியும் திரு ராகுல் காந்தி அவர்களும் இது குறித்து வலிமையாக உரத்து பேச வேண்டும். அப்படியான ஒரு எதிர்ப்பு இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிர்கூட்டணி என்று சொல்லக்கூடிய இந்த கூட்டணி என்பது உண்மையில் மக்களுக்கான கூட்டணி என்று மக்களிடத்தில் நம்பிக்கை வரும் என்பதை இச்சமயத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆகவே பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கக்கூடியவர்கள், Modi எதிர்க்கக்கூடியவர்கள், பாசிசத்தை எதிர்க்கக்கூடியவர்கள் இந்த மத்திய இந்தியாவில் நடத்தப்படக்கூடிய இந்த போருக்கு எதிரான குரலை வலிமையாக பேச வேண்டும். இதை ஏதோ நாங்கள் பயங்கரவாதத்திற்கு எதிரான போர் என்று மோடி அரசு சொல்லுவதை நம்பி மோடி அரசினுடைய இந்த பயங்கரவாத நடவடிக்கைக்கு எதிராக பேசாமல் இருப்பது என்பது இந்த பாசிசத்திற்கு துணை போகக்கூடிய ஒரு துயரமான செயலாக அமைந்துவிடும் என்பதையும் இச்சமயத்தில் நாங்கள் தெரிவிக்க விரும்புகிறோம். ஆகவே இந்த போரை உடனடியாக நிறுத்துவதற்கும் பழங்குடிகளை பாதுகாப்பதற்கும் பழங்குடி மக்களினுடைய காடுகளையும் நிலங்களையும் பாதுகாப்பதற்கும் பெருநிறுவனங்களை வெளியேற்றுவதற்குமான ஒரு மாபெரும் ஜனநாயக இயக்கமாக இந்தியா கூட்டணி தனது குரலை வலிமையாக எழுப்ப வேண்டும். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜனநாயக இயக்கங்கள் இதற்குரிய குரலை தொடர்ச்சியாக எழுப்பி வருகிறார்கள். அந்த வகையில தமிழ்நாட்டில் பல்வேறு மக்கள் உரிமைகளுக்காக போராடக்கூடிய இந்த கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய பல்வேறு ஜனநாயக அமைப்புகள் இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றோம். ஆகவே உடனடியாக தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுகவும் இதற்கான ஒரு ஆதரவை உடனடியாக வழங்க வேண்டும் என்பதையும், இந்தியா கூட்டணி இது குறித்து பேச வேண்டும் என்பதையும், இந்த போரை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்பதையும் நாங்கள் இச்சமயத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.